Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா BTC பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் லைக் எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருக்காங்க BTC இப்போது இந்த நேற்று ஒரு பம்ப் ஆச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த பம்புக்கு அப்புறமா கண்டினியூஸாக வந்து மேலே போயிட்டே தான் இருக்க போகுது. ஸோ புல் மார்க்கெட் திரும்பி வந்துருச்சு அந்த மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், BTC பற்றி என்ன ஃபார்ம் ஆகிட்டுருக்கு, நான் என்னோடய அனாலிசிஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு குயிக் அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட்ஸ் இந்த வீடியோ போட்டிருந்தேன். இது ஒரு ப்ராப்ஃபார்ம், ஓகேங்களா. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது இந்த பிளாட்ஃபார்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கம்ப்ளீட்டாக போட்டிருந்தேன். நீங்கள் வந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே நம்ம சேனலுக்குள்ளே போனீங்கன்னா லைக் 3 நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு கிவ்அவே கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 2K funded account வந்து கிவ்அவே கொடுக்கலான் இருந்தேன். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் உங்களோட டெலிகிராம், ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜிமெயில் கேட்டிருந்தேன். பட் ஜிமெயில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏன்னு கேட்டிங்கன்னா அதை அடிச்சிங்கன்னா வரமாட்டேங்குது, அட்டு போட்டுலாம் போட்டிங்கன்னா எனக்கு வந்து அங்கே காட்ட மாட்டேங்குது. ஸோ என்ன பண்ணுங்கள், உங்களோட டெலிகிராமோட யூசர் நேமை அட்டு எதுவுமே போடாமல் உங்கள் பேர் இல்லை ஏதாவது நீங்கள் போட்டுட்டு என்னோடய டெலிகிராம் நேமுன்னு சொல்லிட்டு வெறும் உங்கள் டெலிகிராம் நேமை மட்டும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கொடுங்க இந்த வீடியோவில், இன்கேஸ் நீங்கள் அந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஓகேங்களா. அண்ட் அதை தாண்டி இது வந்து பார்த்தீங்கன்னா காயின் ட்ராக்ஸு. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ட்ரேடிங் வந்து யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ நீங்கள் கூட பண்ணணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத வந்து அதை பற்றின வீடியோ தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ சாரி, அதை பற்றின வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். ஸோ இன்கேஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கணுன்னா நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு நம்ம என்னோடய அக்கௌண்ட் நான் 50K account funded அக்கௌண்ட்டை வச்சு ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நேற்று சொல்லியிருந்தேன் BTC நம்ம எதிர்பார்த்த மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கு, நம்ம வந்து சேலஞ்ச் 1 வந்து பாஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சேலஞ்ச் 1 வந்து ஸ்டேஜ் 1 வந்து நம்ம இப்போதைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஓவரால் 4K கிட்ட வந்து ப்ராஃபிட் பார்த்துருக்கோம். ஸோ நம்ம சேலஞ்ச் 1 வந்து இப்போதைக்கு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதாவது ஸ்டேஜ் 1 பாஸ் ஆயிருக்கும். இப்போ ஸ்டேஜ் 2 இருக்கும். ஸ்டேஜ் 2வும் பாஸ் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்ம கையில் வந்து இந்த அக்கௌண்ட்டு கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்துட்டு ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறத ப்ராஃபிட் தான் நம்மளால் வித்ரா பண்ணிக்க முடியும், பே அவுட் அப்படிலாம் வரும், ஓகேங்களா. ஸோ இங்கே பார்க்கலாம், நான் ஆல்மோஸ்ட் ப்ராஃபிட் கிட்ட அச்சீவ் ஆகிட்டு மறுபடியும் கீழே போனேன், மறுபடியும் ஃபுல்லாக கீழே வந்துட்டு மறுபடியும் மேலே வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நான் விட்டு விட்டு தான் ட்ரேட் பண்ணேன். ஏன்னா BTC வந்து போகிற லைக் மூவ்மெண்ட் ஒரு ஒரு டே இருக்கும்ல. ஸோ அதில் வந்துட்டு yesterday and day before yesterday வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ 3 நாள் கண்டினியூஸாக ட்ரேட் பண்ணி நம்ம ஆல்மோஸ்ட் ஸ்டேஜ் 1 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த அக்கௌண்ட்டை ப்ரீச் பண்ணாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு லைக் என்ன சொல்கிறது, நான் ட்ரையிங் தானே எல்லாமே. ஸோ அதனால் வந்துட்டு இதை தாண்டி நான் செப்பரேட்டாக ட்ரேடிங் பண்ணிகிட்டு இருக்கேன். எவ்ரிடே வந்து ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே, இன்கேஸ் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ஃபார்மில் ட்ரேட் பண்ணணும் எப்படி அது தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் நம்மளோட ரீசெண்டாக பண்ண இந்த வீடியோ வந்துட்டு போய் பாருங்கள், ஓகேங்களா.
அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். அண்ட் இதான் நம்ம சேனல், நீங்கள் போய் எல்லா வீடியோவும் பார்க்கலாம். அண்ட் இதான் நம்ம டெலிகிராம் சேனல், இன்கேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா எங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த கிவ்அவேக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த வீடியோவோட லிங்க் இதுதான், இந்த வீடியோவுக்கு தான் கொண்டு வரும். ஸோ ஜஸ்ட் உங்கள் டெலிகிராம் நேம் மட்டும் கொடுங்க, அட்டு போடாமல் வெறும் நேம் மட்டும் கொடுங்க. ஸோ ஏன்னா அப்போ தான் வந்து ரேண்டம் கமெண்ட் பிக்கரை வச்சு சூஸ் பண்ணி உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணுவேன். அதில் வந்து நீங்கள் நம்ம லிங்க் மூலியமாக அதில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் கிவ்அவே எடுத்து நம்ம கொடுப்போம். ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். So first of all BTC வந்துட்டு இந்த மூவ்ஸ்லாம் நடக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து வீக்லி வீக்லி இல்லைனா வீக்லி ட்வைஸ் கூட நம்ம BTC update video போட்டுட்டு இருந்தோம். அதில் நம்ம என்ன நடக்குது அதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம், ஓகேங்களா. ஸோ இந்த குட்டி பம்ப் வந்த உடனே இந்த வீக்லி கேண்டில் வந்து பம்ப் ஆகுன்ற விஷயம் கூட நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம். ப்ரிடிக்டின்னு இல்லை, நம்ம சொல்லியிருந்தோம் நம்ம வீடியோவில். ஸோ எதனால் அப்படி எல்லாமே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, லைக் என்ன சொல்கிறது, லைக் இதுக்கப்புறம் அப்படியே கம்ப்ளீட்டாக மேலே போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ப்ராபப்ளி வந்து என்ன கேட்டிங்கன்னா இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஸ்டேஜ் இருக்கா, அப்புறம் இந்த stage head and shoulder form வர மாதிரி நான் ஆல்ரெடி இன்னும் ஒரு லாங் பேக் ஒரு வீடியோவில் சொல்லி இந்த மாதிரி தான் ஃபார்மேஷன் வந்து எனக்கு தெரியுது. எனக்கு வந்து இதுதான் கைஸ் என்னோட அனாலிசிஸ் படி BTC வந்து இந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த ரேஞ்சுக்கு வருன்றதை நான் பார்க்குறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ட்ரேட் பண்ணுவேன். நான் என்னோட ஓவரால் அனாலிசிஸ் வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, நான் BTCயில் வந்து ட்ரேட் எடுக்கிறேன், ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம ட்ரேடிங் ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருக்கோம். ஸோ அதை வச்சு என்னோட எவ்ரிடே லைக் நான் வந்து மார்க்கெட்டை பார்க்க போகும்போது ஓவரால் ஃபார்மேஷன் இதுதான்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருக்கும். இதுக்குள்ளே வந்துட்டு ஏன்னா இது வீக்லியில் வச்சு நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன், டேலாம் கிடையாது. இந்த ஃபார்மேஷன் நடக்கிறதுக்கே பல மாதங்கள் கூட ஆகலாம், ஓகேங்களா, வாரங்கள் தாண்டி மாதங்கள் கூட ஆகலாம். ஸோ அதனால தான் வந்துட்டு ரைட் அவேல எதுவும் நடக்காது. பட் ஆனால் நமக்கு ஒரு ஐடியா இருக்கும் மார்க்கெட் எங்கே மூவ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இப்போ இருக்கிற டைமில் வந்து கேட்டிங்கன்னா புல் மார்க்கெட் அகைன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா ப்ரோ அப்படி இப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. இப்போ தான் வந்துட்டு நான் சொன்னேன்ல, அந்த ஒரு புல் பேக் இருக்கும். ப்ரீவியஸான டைம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு எப்படி இந்த 100 EMA 100 weekly சப்போர்ட்டை டச் பண்ணதும் ஒரு புல் பேக் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புல் பேக் வந்து நல்லாவே இருந்தது, ஒரு 30-20% கிட்ட வந்து பம்ப் ஆச்சு. அப்புறம் அது எத்தனை வாரம்னா ஒரு 62 டேஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த கீழே வந்தாலும் மறுபடியும் என்ன சொல்கிறது, சைட் வேஸில் அந்த இடத்துல போயிட்டு இருந்துச்சு அந்த சப்போர்ட்டை. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சப்போர்ட்டை உடச்சி பயங்கரமாக கிராஸ் ஆச்சு கீழே. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம இப்போ ஒரு புல் பேக் ஏரியாவில் தான் இருக்கோன்றது தான் என்னோட அனாலிசிஸ், என்னோட மைண்ட் இப்போதைக்கு, ஓகேங்களா. ஸோ நான் வந்து இதுக்கப்புறமா வந்து புல் மார்க்கெட் வந்துடும், நம்ம அங்கேருந்து ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் எல்லாமே எனக்கு போயிடுச்சு.
எந்த சைடு பிடிசி ட்ராவல் பண்ணுதோ அது கூட ட்ராவல் பண்ணிவிட்டு நம்ம ப்ராஃபிட் பார்க்குறதுல தான் நம்மளால் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி அனாலிசிஸ் பார்க்குறோன்ற பட்சத்தில் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தோம், இந்த லைனுக்கு மேலே விக்காக வச்சு க்ளோஸ் பண்ணுச்சுன்னா வரக்கூடிய வீக்கும் மேலே வரக்கூடிய வீக் மேலே போகும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தோம். அதே மாதிரி வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த நல்லாவே க்ரீனாக க்ளோஸ் ஆகுதுன்னா அதுக்கடுத்து வரக்கூடிய வீக்லி கேண்டில் கூட கொஞ்சம் லிட்டில் பிட் ஃபர்தர் அப்வர்ட்ஸ் போகலாம். இந்த என்ன சொல்கிறது, ஃபேர் வேல்யூ கேப்பை ஃபில் பண்ணலாம், இல்லைனா ஆர்டர் பிளாக் ரேஞ்ச் வரைக்கும் போய் டச் பண்ணலாம், இல்லைனா வந்துட்டு கொஞ்சம் சைட் வேஸில் போயிட்டு அந்த மாதிரி போகலாம். பட் இப்போதைக்கு என்ன இருக்குன்னா அந்த கொஞ்சம் புல் பேக் டைமில் தான் நம்ம இருக்கோம் பிடிசியில் அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ இதனால 100% நமக்கு வந்து புல் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் புல் மார்க்கெட் தானா நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா என்னோட அனாலிசிஸ் இதுதான், எனக்கு தெரிகிற வியூ இதுதான், உங்களுக்கு பார்த்தாலும் அதுதான் தெரியும், ஓகேங்களா? ஸோ இதுதான் ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷன் தான் இந்த இடத்துல போட்டுட்ருக்கு. நான் வந்து வீக்லியில் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு. ஸோ வீக்லினா ரொம்ப நாள் நடந்துக்கிட்டே வந்துட்டு கடைசியாக இந்த ரேஞ்ச் வரைக்கும் போனதுக்கப்புறம் மறுபடியும் விலக ஆரம்பிச்சிச்சுன்னா 100% நான் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன் இதுதான் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பார்த்துப்பேன். ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து உங்களுக்கும் அப்டேட் பண்ணுவோம் என்ன நடக்குது பிடிசியில் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிடிசி பம்ப் ஆகிட்டு இருக்கும்போது கூட நான் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனல் வந்து இந்த மாதிரி அப்டேட்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். இன்கேஸ் நீங்கள் அதை பார்க்கணும், இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிடிசி பற்றி இதுதாங்க என்னோட கருத்து இப்போதைக்கு. ஸோ நீங்கள் வந்து புல் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆயிடுச்சா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இன்னும் வந்துட்டு நமக்கு எந்த கன்ஃபர்மேஷனும் இல்லை. புல் மார்க்கெட் ஸ்டார்ட்டா இது வந்து இந்நேரத்துக்கு வந்து புல் மார்க்கெட்லாம் நடந்து முடிஞ்சிருக்க வேண்டிய டைம், ஓகேங்களா? ஸோ யூஸ்வலாக வந்து இந்த டைமில் வந்து புல் மார்க்கெட்னு ஒன்று ப்ரீவியஸாக நடந்ததெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்நேரம் முடிஞ்சிருக்கிற டைம் இது நம்ம இருக்கிறது. ஸோ அதனால இது வந்து என்னன்னா நான் ஒரு புல் பேக்காக தான் பார்க்குறேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபார்மேஷன் வந்து ஃபார்ம் ஆகிட்டு கீழே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது என்னோட analysis and I'm not a financial advisor. நான் ஜஸ்ட் என்னோட கருத்தை தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை தாண்டி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் ப்ரோ, லைக் இந்த மாதிரி மார்க்கெட் அப்டேட் மட்டும் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் ப்ரோ, நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்களா இல்லை ட்ரேட் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா என்னோட இப்போதைக்கு என் மைண்ட் செட் இருக்க வரைக்கும் எனக்கு வந்து ஹோல்டிங்கில் வந்து எந்த ஒரு விருப்பமும் இல்லை. நான் வந்து ட்ரேடு பண்ணியே ஓரளவுக்கு வந்துட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா லைக் வந்துட்டு என்ன சொல்கிறது, நிறைய பேர் ஹியூஜ் பம்ப் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்து இந்த சைக்கிளில் வந்து நிறைய பேர் கடைசி நேரத்தில் வந்து உள்ளே வந்தாங்க. கடைசி நேரத்தில் உள்ளே வந்தவங்க ஸோ இப்போ வரைக்கும் லாஸ்ட்டில் தான் இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் நம்மளும் போய் ஜாயின் ஆகிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால தான் வந்துட்டு பேசிக்லி மார்க்கெட் என்ன சொல்லுதோ பார்த்தாலே நமக்கு தெரியும். ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கும், அதை லிசன் பண்ணாலே போதும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரியாக்ட் பண்ணாலே போதும், நமக்கு வர வேண்டியது வந்துடும். அதான் நான் வந்து பார்க்குறேன் இப்போதைக்கு. So pretty much BTC update இதுதான் கைஸ். ஜஸ்ட் ஒரு குயிக்காக இந்த அனாலிசிஸ் பண்ணி, ஏன்னா நிறைய பேர் வந்து மறுபடியும் அவ்வளோதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பம்ப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தோணுது இந்த பம்ப் இது வருன்றது நம்மளே சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? நீங்கள் ப்ரீவியஸாக நான் பண்ண மார்க்கெட் அப்டேட் வீடியோவுமே நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தெரியும், லாஸ்ட்டாக பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருப்பேன் அந்த 94K கிட்ட வரைக்கும் போகிறதுக்கு இது இருக்குது. ஏன்னா அங்கே மேலே நிறைய லிக்விடிட்டி இருக்குது, அந்த இதில் வச்சு பார்த்தோன்னா நமக்கு தெரியும். ஸோ இதில் வந்துட்டு வீக்லியில் வந்து நம்ம பார்க்க போகும்போது அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 94K ரேஞ்சில் பயங்கரமாக நிறைய லிக்விடிட்டி இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ இப்போவுமே இருக்குது, இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். So almost 93K something range வரைக்கும் போயிட்டு இப்போ வந்துட்டு கீழே வந்திருக்கு, புல் பேக் ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு பிடிசியோட மூவ் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீக்லி கேண்டிலோட க்ளோஸ் வச்சதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு 1 டே 15 ஹவர்ஸ் இருக்குது. இந்த வீக்லி கேண்டில் க்ளோஸ் வைக்கும் வச்சதுக்கப்புறம் அடுத்த வீக்லி கேண்டில் வந்து லைட்டாக கொஞ்சம் கீழே போயிட்டு அதுக்கடுத்து மேலே போகிறதுக்கு தான் நான் பார்க்குறேன். இன்கேஸ் இது க்ரீனாகவே க்ளோஸ் ஆச்சுன்ற பட்சத்தில் அந்த டைமில் நம்ம வீடியோ எடுப்போம், அது என்னன்றதை நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து லைக் இதுதான் பிடிசி அப்டேட். இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் ட்ரேடராக இருக்கீங்க, ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா, நான் வந்துட்டு லைக் என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு கம்யூனிட்டி, ஒரு குரூப் தனியாக நான் க்ரியேட் பண்ண போகிறேன். அந்த குரூப்பில் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரேடிங்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்கள மட்டும் அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். சும்மா நார்மலாக இல்லை இருக்கிறவங்க, லைக் வேணாம் ட்ரேடிங்கே வேணான்றவங்க வேணாம், ஜஸ்ட்டு ட்ரேடிங் எனக்கு வந்து ட்ரேட் பண்ணி எப்படியாவது இது பண்ணணும் அப்படின்றது இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு குரூப் தனியாக நான் க்ரியேட் பண்ணலான்னு இருக்கேன். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் என்னோட ட்ரேடிங் அனாலிசிஸ், நான் எப்படி ட்ரேடு பண்ணுறேன், நான் செட்டப் ஏதாவது கிடச்சதுன்னா அந்த இடத்துல நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். பட் ஆனால் அது வந்து ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் தான், அதை சிக்னலாக மட்டும் கன்சிடர் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது வந்து லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதை நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ இன்னும் ஸ்டார்ட்லாம் பண்ணல அதுக்கு ரிகார்டிங் எதுவுமே. ஸோ கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நான் அதில் நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறேன். இப்போதைக்கு என்னோட இந்த 50K அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஐ மீன் அதான் 50K account வந்து இப்போதைக்கு ஸ்டேஜ் 1 கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸ்டேஜ் 2 வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நான் 5 ட்ரேடிங் இதை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நான் இப்போ மூணு டே தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். மினிமம் ட்ரேடிங் டேஸில் 5 கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணதும் இந்த ஸ்டேஜ் 1 முடிஞ்சிடும். அப்புறம் நான் ஸ்டேஜ் 2க்கு போயிடுவேன். ஸ்டேஜ் 2 போனதுக்கப்புறம் இதேமாதிரி நான் பாஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு ஃபண்டட் அக்கௌண்ட் கையில் கிடைக்கும், லைவ் அக்கௌண்ட்டு. பட் இதை நான் பாஸ் பண்ணலன்ற பட்சத்தில் கை விட்டு போயிடும், ஓகேங்களா? ஸோ ப்ரிட்டி மச் அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோவில் இதை பற்றிலாம் எடுக்கலாம் தான் நான் எடுத்தேன். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் போட்டுக்கோங்க. Thank you guys, thank you for வாட்சிங் this video until the very end.